கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த கடைசி காலம் என்ற தலைப்பில் சில சத்தியங்களை நாம் பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. Behold, I am coming soon, and my reward is with me to give to each one according to what he has done. இந்த வசனத்தை புரிந்து கொள்ள சில காரியங்களை நாம் பார்ப்போம். இயேசுவின் வருகைக்கு முன்னாடி என்ன நடக்க போகிறது, இரண்டாவதாக இயேசுவின் ரகசிய வருகை, மூன்றாவதாக உபத்திரவ காலம் அல்லது அந்தி கிறிஸ்துவின் காலம் ஏழு வருடம், நான்காவதாக பகிரங்க வருகை, ஐந்தாவதாக ஆயிர வருட அரசாட்சி, ஆறாவதாக நியாய தீர்ப்பு, ஏழாவதாக புதிய வானம் புதிய பூமி. அப்படி என்று சொன்னால் இந்த வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் எந்த வருகையை சொல்லுகிறது என்று சொன்னால் ரகசிய வருகையை சொல்லவில்லை, இது பகிரங்க வருகையை இந்த வசனம் சொல்லுகிறது. இந்த வசனத்தின் பின்னணி பார்க்கும் என்று சொன்னால், அப்போஸ்தலனாகிய யோவான், அதாவது இயேசு கிறிஸ்துவுடைய பனிரெண்டு சீடர்களில் ஒருவரான அப்போஸ்தலனாகிய யோவான் கிபி தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ஆறுக்குள்ள பத்மு தீவுக்கு நாடு கடத்தப்பட்டிருந்த போது எழுதப்பட்டது. இயேசு கிறிஸ்துடைய ரகசிய வருகையில சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறது, ஆண்டவர் சபையை எடுத்துக்கொள்கிறாரே, அவரிடத்துல நம்மை சேர்த்துக் கொள்கிறாரே, இதுவே மிகப்பெரிய ஒரு வெகுமதியாக, மிகப்பெரிய ஒரு பலனாக கிறிஸ்தவர்களுக்கும் கர்த்தரை விசுவாசிகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் இது இருக்கிறது. அப்படின்னு சொன்னால் பெரிய பலன் என்பதே அந்த ரகசிய வருகையில சபை எடுத்துக்கொள்ளப்படுவதுதான். சபை எடுத்துக்கொள்கிறாரே, அவரிடத்துல சேர்த்துக் கொள்கிறாரே, அதுதான் மிகப்பெரிய வெகுமதி. அப்போ ரெண்டாவது வெகுமதின்னு கூட நம்ம இதை எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டாவது வெகுமதி என்று சொல்லும் போது மீண்டுமாக பகிரங்க வருகையிலே நாம் அவரோடு கூட அங்கிருந்து வருகிறோம். அந்த பகிரங்க வருகையிலே வரும்போது இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும், ஒவ்வொரு மனுஷனுடைய கிரியைகளுக்கும், அவர்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்களுக்கும் நமக்கு என்ன பண்றாரா, பலனை கொடுக்கிறார், வெகுமதியை கொடுக்கிறார். இந்த உலகத்துல பாருங்க, மாம்சத்தின் கிரியைகள் இருக்கிறது. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒண்ணு வாசிக்கிறோம். செத்த கிரியைகள் இருக்கிறது. எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல, அதாவது விசுவாசம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், அன்பு இல்லாமல் செய்யப்படும் ஒவ்வொரு செயல்களும் செத்த கிரியைகள். மூன்றாவதாக தேவனுடைய கிரியைகள், யோவான் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், சங்கீதம் நூத்தி பதினொன்னு ஏழு சொல்லுகிறது. நான்காவதாக பொல்லாத கிரியைகள், யோவான் ஏழு ஏழு சொல்லுகிறது. ஐந்தாவதாக நீதியுள்ள கிரியைகள், ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது. அப்போ இந்த மாதிரி கிரியைகள் இருக்கிறது.
இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் செய்கிற ஒவ்வொரு கிரியைக்கும் அவர்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து வரும்போது, நேற்கனவே சொன்னேன், ரகசிய வருகையில சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதுவே மிகப்பெரிய வெகுமதி, அதுவே ஒரு மிகப்பெரிய பலன் நமக்கு ஆண்டவர் ரிவார்டாக நமக்கு கொடுக்கிறார். ஆனால் இன்னொரு காரியம் என்னன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதருக்குமாக பகிரங்க வருகையிலே அவர்கள் செய்கிற ஒவ்வொரு காரியக்கும் கிரியைகள் செயல்களுக்கு அது நன்மையாக இருந்தால் வெகுமதியும் தீமையாக இருந்தால் தண்டனையும் உண்டாகும். நான் மறுபடியும் சொல்லுகிறேன், அது நன்மையாக இருந்தால் வெகுமதியும் தீமையாக இருந்தால் தண்டனையும் உண்டாகும். அப்ப நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஆண்டவர் நமக்கு தண்டனையை கொடுக்க விரும்பவில்லை, வெகுமதி வெகுமதி வெகுமதியை கொடுக்கவே விரும்புகிறார். எனவே எவ்வளவு நல்லவர் பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எவ்வளவு நல்லவர் என்று நீங்க என்ன பண்ணுங்க, ருசிச்சு பார்க்கணும். அவர் சொல்றாரு, நமக்கு தண்டனையை கொடுக்க விரும்பவில்லை, வெகுமதியை ரிவார்ட பலனை நமக்கு நன்மையாக கொடுக்க விரும்புகிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, இந்த கடைசி காலகட்டத்துல நாம் செய்கிற ஒவ்வொரு கிரியைகள் ஒவ்வொரு செயல்கள் அது நன்மையாக இருக்கிறதா அல்லது தீமையாக இருக்கிறதா, அதை மட்டும் நம்ம நினைச்சு பார்ப்போம். தீமையாக அல்ல, நன்மையாக இருக்கட்டும். நன்மையாக இருந்தால் நமக்கு அவருடைய வருகையில மிகப்பெரிய பலன், மிகப்பெரிய வெகுமதி, மிகப்பெரிய ரிவார்டு காத்திருக்கிறது. God bless you.